வணக்கம். பயங்கர காற்றின் காரணமாக சாலையில் மரம் விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பயங்கர சூறாவளி காற்றுடன் மிதமான மழை பெய்தது. இதனால் மரங்கள் அனைத்தும் முறிந்து விழுவது போல் ஆடின. இந்நிலையில் அரியலூரில் இருந்து ஜெயங்கொண்டம் செல்லும் சாலையில் ராஜீவ் நகர் அருகில் சாலையில் ஓரத்தில் இருந்த புளியமரம் பயங்கர காற்றின் காரணமாக முறிந்து சாலையின் நடுவில் விழுந்தது. இதனால் போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டது. இதனை அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை பணியாளர்கள் முறிந்து விழுந்த மரத்தை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தங்களது அன்றாட தேவைகளுக்கு கூட வெளியில் வர முடியாத அளவிற்கு வெயிலின் தாக்கம் இருந்தது. இந்நிலையில் இன்று காலை முதலே வெயில் குறைந்திருந்த நிலையில் இன்று மாலைக்கு பிறகு லேசாக தொடங்கிய மழை பின்னர் பயங்கர சூறாவளி காற்றுடன் மிதமான மழையாக பெய்தது. சுழன்றடித்த காற்றின் காரணமாக வாகன ஓட்டிகள், நடந்து செல்பவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.